வணக்கம். கல்பாக்கத்திலிருந்து பொன் கதிரவன். ரயிலில் டிக்கெட் வாங்காமல் ஒளிந்து கொண்டு பயணம் செய்வது போல விமானத்தில் பயணம் செய்ய முடியுமா? நடிகர் பார்த்திபன் ஒரு திரைப்படத்தில் டிக்கெட் வாங்காமல் தூங்குவது போல் நடித்து விமானத்தில் பயணம் செய்ததாக நடிகர் வடிவேலுவிடம் கூறுவார். அதுபோல் பயணம் செய்ய முடியுமா? முடியும் என்று சொல்கிறான் ஒரு சிறுவன். விமானத்தின் சக்கரத்தில் உட்கார்ந்து பயணம் செய்ய முடியுமா? விமானம் என்பது பல நூறு மைல் வேகத்தில் பறக்கக்கூடியது. அதிலே விமானத்துக்கு வெளியே அமர்ந்து கொண்டு பயணம் செய்தால் அவர்களால் தப்ப முடியுமா? முடியும் என்று கூறியிருக்கிறான் ஒரு ஆப்கானிஸ்தான் சிறுவன். டெல்லி இந்திரா காந்தி விமான நிலைய வளையத்திற்குள் தடை செய்யப்பட்ட பகுதியில் ஒரு சிறுவன் சுற்றி சென்றதை பார்த்து அவனை அங்கிருந்து பாதுகாப்பு படையினர் பிடித்து விசாரித்திருக்கிறார்கள். அப்போது அவன் தான் ஆப்கானிஸ்தான் இருந்து வந்த விமானத்தில் பயணம் செய்து வந்ததாக கூறியிருக்கிறான். மத்திய பாதுகாப்பு படையினர் அவனை விசாரித்த போது விமானத்தின் சக்கர பகுதியில் அமர்ந்து பயணம் செய்து வந்ததாக கூறியிருக்கிறான் அந்த சிறுவன். அவன் சொல்லிய அந்த விமானம் ஆப்கானிஸ்தானத்திலிருந்து அமீத் கர்ஷாய் பன்னாட்டு விமான நிலையத்திலிருந்து காலை 8:42 மணிக்கு கிளம்பியிருக்கிறது. அங்கிருந்து புதுடெல்லியில் உள்ள இந்திரா காந்தி விமான நிலையத்திற்கு காலை 10:20க்கு வந்து சேர்ந்திருக்கிறது. மொத்தம் 94 நிமிடங்கள் 30,000 அடி உயரத்தில் அந்த விமானம் பயணம் செய்திருக்கிறது. அந்த விமானம் KUM வகையை சார்ந்தது. விமானத்தின் பதிவு எண் AQ4401. ஆப்கானிஸ்தானத்திலிருந்து டெல்லி வரை விமானத்தின் சக்கர பகுதியில் அமர்ந்து 94 நிமிடங்கள் பயணம் செய்து அந்த சிறுவன் வந்ததாக தெரிகிறது. விமானம் பறக்க தொடங்கிய சில வினாடிகளில் 10,000 அடி உயரத்திற்கு சென்றுவிடும். பிறகு 30,000 அடி உயரத்தில் பறக்கும். அந்த உயரத்தில் உடலை உறையச் செய்யும் -60 டிகிரி குளிர் இருக்கும். இப்படிப்பட்ட குளிர் நிலையில் ஒரு நிமிடத்திற்கு மேல் ஒருவரால் அங்கு உயிர் பிழைத்திருக்க முடியாது. ஆனாலும் இந்த சிறுவன் உயிருடன் வந்துள்ளதை பார்க்கும்போது விமான தொழில்நுட்பத்தின்படி சக்கரம் இருக்கும் பகுதியில் அழுத்தம் குறைவாகவும் குளிர் குறைவாகவும் இருக்கும் என்று கூறப்படுகிறது. ஆனாலும் அவன் போதிய அளவு காற்று கிடைக்காமல் மயக்க நிலையில்தான் வந்திருப்பான் என்று விமான தொழில்நுட்ப அறிவு கொண்டவர்கள் கூறுகிறார்கள். ஆப்கானில் நடைபெற்று வரும் தாலிபான் ஆட்சி காரணமாக மக்கள் விமானத்தின் மேலே விமானத்தை பிடித்து தொங்கிக் கொண்டு எல்லாம் பறந்து கீழே விழுந்து இறந்த செய்திகளையும் காணொளிகளையும் பார்த்த நமக்கு இந்த சிறுவன் உயிருடன் அங்கிருந்து இங்கு வந்தது ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. சிறுவன் என்பதால் இன்னமும் அவன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. விரைவில் அரசு அவனுக்கு மனிதாபிமான அடிப்படையில் ஒரு சரியான வழியை காட்டும் என்று நம்பப்படுகிறது. தகவலை வழங்கிய ஐயா நீலகண்ட தமிழன் அவர்களுக்கும் இதை ஒலிபரப்பிக் கொண்டிருக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலி நிலையத்திற்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.